சினிமா இருக்கிற வரைக்கும் சினிமா அழியும் வரை உங்களை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள்லாம் எழுதிட்டு வராங்களாம். அது எந்த நடிகருக்காக அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மலையாள உலகில் சூப்பர் ஸ்டாராக வலம் வரக்கூடியவர் தான் மம்முட்டி. வயசானாலும் இன்னும் இளமையான தோற்றத்துடன் காணப்படக்கூடிய இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கலந்துருக்காரு. அங்கே பேட்டியாளர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, நாம் நிறைய சாதிச்சிட்டோம், சினிமா வாழ்க்கையை இத்தோடு நிறுத்திக்கலாம்னு என்னைக்காவது நீங்கள் நினச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அதுக்கு சிரிச்சுக்கிட்டே இல்லைன்னு பதில் சொன்ன மம்முட்டி ரொம்ப உணர்ச்சி வசமாக பேசவும் செய்திருக்காரு. சினிமாவில் நடிப்பை நிறுத்துறது என்பது என்னுடைய கடைசி மூச்சை நிறுத்துகிற மாதிரி அப்படின்னு உணர்ச்சி வசமாக பேசியிருக்காரு மம்முட்டி. தொடர்ந்து பேட்டியாளர் கேள்வி கேட்டுட்ருக்காரு, இந்த உலகம் உங்களை எப்படி நினைவு கூறணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டதற்கு மம்முக்கா என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இதை கேட்ட உடனே ரசிகர்கள் எல்லாம் தான் சினிமா இருக்கிற வரைக்கும் சினிமா அழியும் வரை உங்களை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம் மம்முக்கா அப்படின்னு சோஷியல் மீடியாவில் எழுதிட்டு வராங்க. அப்படி என்ன அதுக்கு பதில் சொன்னார் தெரியுமா மம்முட்டி? அப்படி எத்தனை வருஷம் ரசிகர்கள் என்ன நினச்சிட்ருப்பாங்க? ஒரு 10 வருஷம், இல்லைன்னா ஒரு 15 வருஷம், அவ்வளோதான். மிக மிக சிறந்த மனிதர்களை காலம் முழுவதும் நினைவு கூறப்படுவாங்க. நான் ஒன்றும் அவ்வளோ முக்கியமான ஆள் கிடையாது. 1000 நடிகர்களில் நானும் ஒருத்தன், அவ்வளோதான். அதனால நான் சீக்கிரமாகவே மறக்கப்படுவேன் அப்படின்னு மம்முட்டி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.